வணக்கம், நான் உங்கள் இனிய நண்பன் VELAYUTHAM ASWIN பேசுகிறேன். இந்த வீடியோவை கடைசி வரை பார்க்கவும். To view this in English just type in the Google VELAYUTHAM ASWIN. நமது சேனலை பார்க்க VELAYUTHAM ASWIN கூகுளில் டைப் செய்யும். இந்த வீடியோவின் டெஸ்கிரிப்ஷன் காலத்தில் டெலகிராம் லிங்க் கொடுத்திருக்கிறேன், பார்த்து பயன்பெறுங்கள். நமது சேனலின் பிளேலிஸ்ட்டு பார்த்து நான் பேசியிருக்கிற தலைப்பில் உங்களுக்கு தேவையான வீடியோ தேர்ந்தெடுத்து பாருங்கள். உங்களுக்கான பிஸ்னஸ் வாய்ப்பு. தமிழ்நாட்டில் எந்த இடத்திலும் ஒரு நிதி நிறுவனம், ஃபைனான்ஸ் கம்பெனி அல்லது நிதியை கையாளும் நிறுவனத்தை வாங்க விரும்புகிறோம். நிறுவனம் நஷ்டமடைந்த நிறுவனமாக இருக்கலாம் அல்லது உரிமையாளர்கள் நிறுவனத்தை மூட முடிவு செய்திருக்கலாம். இந்த நிறுவனங்களை நாங்கள் வாங்குகிறோம். உரிமையாளர்கள், பார்ட்னர்கள், நிர்வாக இயக்குநர்கள் அல்லது அங்கீகரிக்கப்பட்ட நபர்கள் உடனடியாக எங்களை அழைக்கலாம். தரகர்களும் எங்களை அழைக்கலாம். உடனே என்னை அழைக்க 8122414652, 8122414652. வங்கி ஏல சொத்துக்கள் விற்பனை. அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் ST1, தரைத்தளம் கிரவுண்ட் ஃப்ளோரு, கட்டப்பட்ட பகுதி 1001 சதுரடி. முகவரி 1/413 Saraswathi flats, Ratnam enclave, Kamatchi Nagar, முகலிவாக்கம், Chennai 600116. மறுபடியும் சொல்கிறேன், அடுக்குமாடி, அடுக்குமாடி எண் ST1, தரைத்தளம், கட்டப்பட்ட பகுதி 1001 சதுரடி, முகவரி 1/413 Saraswathi flats, Ratnam enclave, Kamatchi Nagar, முகலிவாக்கம், Chennai 600116. வங்கி கோட் பண்ணியிருக்க ப்ரைஸ் 36,50,000. Symbolic possession. வங்கியில் அப்பாயின்மெண்ட் பெற்று சொத்தை பார்க்கவும். ஏல தேதி 12 ஜூலை 2024. தொடர்புக்கு Union Bank of India, number 9, Elkanso வளாகம், காஜா மேஜர் ரோடு, சென்னை 600008. தொலைபேசி 044 28 19 54 46. மறுபடியும் சொல்கிறேன், 28195446. மொபைல் 99137554740, 9137554740. இந்த சொத்திற்கு வங்கி கடன் ஏற்பாடு செய்து தருகிறோம். VELAYUTHAM ASWIN 8122414652. மறுபடியும் சொல்கிறேன், 8122414652. இந்த வீடியோவிற்கு ஒரு லைக் போடலாமே நண்பா. நான் போடுற வீடியோ உங்களுக்கு வந்துகிட்டு இருக்கும் இல்லையா? நன்றி, வணக்கம். மீண்டும் அடுத்த வீடியோவில் உங்களை சந்திக்கிறேன்.